நம்ம தளபதி விஜயோட நடிப்பில் வெளியான திரைப்படங்களை எந்தெந்த மொழிகள்லாம் ரீமேக் செஞ்சுருக்காங்க, அப்படி ரீமேக் செய்யப்பட்ட திரைப்படங்கள் வெற்றி அடைஞ்சதா இல்லையானும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் திரைப்படம் பூவே உனக்காக. தொண்ணூற்றி ஆறில் விக்ரமன் டைரக்ஷனில் வெளியான இந்த படத்தில் விஜயும் சங்கீதாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. தமிழில் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இரநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலே நிறைய தேட்டரில் இந்த படம் ஓடி இருக்கு. இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என மூணு மொழிகளையும் ரீமேக் செஞ்சு வெளியிட்டாங்க. அதில் ஹிந்தியில் அனில் கபூர் ஹீரோவாகவும் தெலுங்கில் ஜெகபதி பாபு ஹீரோவாகவும் நடிச்சிருந்தார். வெளியான மூணு மொழிகள்லையுமே இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்த திரைப்படம் பிரியமுடன். தொண்ணூற்றி எட்டில் நம்ம விஜயும் கௌசல்யாவும் இந்த படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் ஹிட் ஆயிடுச்சு. அதனால் இந்த படத்தை மூணு மொழிகளில் ரீமேக் பண்ணாங்க. கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு. அதில் கன்னடமும் தெலுங்கும் வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் ஹிந்தி மட்டும் மிகப்பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தில் வெளியாக வேண்டிய இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியிட்டாங்க. அதனால தான் இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஃப்ளாப் ஆயிடுச்சு. மூணாவது படம் குசி. ஆ நம்ம எஸ் ஏ சூர்யா அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். விஜயும் ஜோதிகாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் பிளாக் பஸ்டர். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என மூணு மொழிகளில் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. அதில் தெலுங்கையும் ஹிந்தியையும் நம்ம எஸ் ஏ சூர்யா அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணி வெளியிட்டார். அதனாலேயே என்னமோ தெரில, அந்த படம் ரெண்டு மொழியிலையும் செம ஹிட் ஆகிடுச்சு. ஆனால் கன்னடத்தில் இந்த படத்தை வேறு ஒரு டேரக்டர் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ரீமேக் பண்ணி வெளியிட்டார். அங்கே அந்த படம் செம்ம ஃப்ளாப் ஆயிடுச்சு. நாலாவது படம் துள்ளாத மனமும் துள்ளும். தொண்ணூற்றி ஒன்பதில் வெளியான இந்த படத்தை எழில் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். விஜயும் சிம்ரனும் இந்த படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சின்ன வயசில் இந்த படத்தை பார்த்து நான் தேம்பி தேம்பி அழுதேன். இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், போஜ்புரி, பெங்காலி, ஒடியா இப்படி அஞ்சு மொழிகளில் ரீமேக் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதில் தெலுங்கில் இந்த படம் பிளாக் பஸ்டர், கன்னடத்துலையும் ஒடியாலையும் சூப்பர் ஹிட்டு. மற்ற ரெண்டு மொழிகளில் ஆவரேஜாக இந்த படம் ஓடி இருக்கு. அஞ்சாவது படம் திருமலை. இந்த படத்தை நம்ம ரமணா அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். விஜயும் ஜோதிகாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் வெற்றி அடைஞ்சது. அதனால் தெலுங்கில் ரீமேக் பண்ணி வெளியிட்டாங்க. கௌரி அப்படிங்கிற பேரில் இந்த படம் வெளியானது. நாலு கோடிக்கு எடுக்கப்பட்ட இந்த படம் பதினேழு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. இந்த படத்தில் விஜய் ரோலில் சுமந்தும் நம்ம ஜோதிகா ரோலில் சார்மியும் பண்ணியிருந்தாங்க. ஆறாவது திரைப்படம் திருப்பாச்சி. பேரரசு டைரக்ஷனில் விஜயும் திரிசாவும் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான இந்த படம் இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே போல் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படத்தை கன்னடத்துலையும் தெலுங்குலையும் வெளியிட்டாங்க. கன்னடத்தில் இந்த படம் மிகப்பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தெலுங்கில் பவன் கல்யாண் ஹீரோவாகவும் அசின் ஹீரோயினாகவும் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. தெலுங்குலையும் இந்த படம் சூப்பர் ஹிட்லாம் கிடையாது, ஆவரேஜான வெற்றி தான் அடைஞ்சது. இந்த படங்கள் நம்ம தளபதியோட திரைப்படத்தை ரீமேக் செய்யப்பட்ட வேறு மொழி திரைப்படங்கள். இந்த லிஸ்ட்டில் பாதி படங்கள் ஹிட் ஆகிருக்கு, பாதி படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ் வச்சுருக்கோம், அதில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.